வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு ரயில்வே இன்ஃபர்மேஷன் தான். தொடர்ந்து ரயில்வே இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்த நம்ம சில நாட்களாக டூர் போயிட்டோம் அப்படிங்கிறதுனால ரயில்வே இன்ஃபர்மேஷன் வரல. அதற்காக நான் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கமே எந்தெந்த இடத்துக்கு எப்படி பட்ஜெட்டாக சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அதனால் நம்ம டூர் போயாச்சு. இப்போ மீண்டும் ரயில்வே இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக வர இருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே தென்காசியில் இருந்து செங்கோட்டை வரைக்கும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது பராமரிப்பு பணிகள் காரணமாக. இப்போ நம்ம குற்றாலம் போகணுன்னா தெ செங்கோட்டை வரைக்கும் போக வேண்டியதில்லை, தென்காசியில் இறங்கியே நம்ம பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம கேரளா போகணும் அப்படின்னா செங்கோட்டை வரைக்கும் போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் ரத்து செய்யப்பட்ட ரயில்களை பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி பத்தொம்போது மதுரையிலிருந்து செங்கோட்டை வரைக்குமே இயங்கக்கூடிய இந்த ரயில் காலையில் ஏழு இருபத்தஞ்சு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படும். மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இந்த மாதம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை தவிர, இந்த மாற்றங்கள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை கிடையாதுங்க, மற்ற எல்லா நாட்களிலுமே இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. தென்காசி வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும். தென்காசி ஜங்ஷனோட இந்த ரயிலானது நிறுத்தப்படும், செங்கோட்டைக்கு போகாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி முப்பத்தி எட்டு செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் மதியானம் ரெண்டு அஞ்சு மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். செங்கோட்டையில் இருந்து புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது தென்காசியிலிருந்து தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு திருநெல்வேலியில் இருந்து செங்கோட்டை வரைக்குமே புறப்படக்கூடிய பயணிகள் ரயில். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமை தவிர இந்த மாதம் முழுவதும் ஒன்பது ஐம்பது மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தென்காசி வரை மட்டுமே இயக்கப்படும். தென்காசி அப்படிங்கிறது ஒரு ஜங்ஷன். ஏன்னா விருதுநகரிலிருந்து வர்ற ரூட்டும் திருநெல்வேலியிலிருந்து வர்ற ரூட்டும் சந்திக்கக்கூடிய இடம். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி இருபது செங்கோட்டையிலிருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய ரயிலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது செங்கோட்டையில் இருந்து தென்காசி வரைக்கும். இந்த ரயில் செங்கோட்டையில் இருந்து பன்னிரெண்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் இனிமேல் இந்த மாதம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை தவிர தென்காசியில் இருந்து தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இப்போது செங்கோட்டைக்கும் தென்காசிக்கும் இடையில ரொம்ப தூரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, இறங்கி நம்ம பேருந்துகளில் பயணிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.